ஏடா உலகா, எப்படா உன் பொண்டாட்டி ஊர்ல இருந்து வருவா?
ஏமா?
பின்ன என்னால எந்த வேலையும் எடுத்து போட்டு செய்யறதுக்கு ஆக படிக்குது, இடுப்பே வர படிக்குது, என்னால முடிய மாட்டேங்குதுடா.
ஏம்மா, உங்களால முடிய மாட்டேங்கிறதுனால நானே எல்லா வேலையும் செஞ்சுட்டு கிடக்கே. இந்தா துணியை கூட நான் தானே துவைச்சு போட்டு வீட்டெல்லாம் கூட்டி வச்சுட்டு போறேன். நீங்க சோறு மட்டும் ஆக்கணும் போதும். அவ எப்போ ஊர்ல இருந்து வரணும்னு அவளுக்கு விருப்பம் இருக்கோ அப்ப வருவா.
என்னடா இப்படி சொல்ற?
ஏமா, அவ ஊருக்கு போய் ஒரு வாரம் ஆகுது. அதுக்கே உங்களுக்கு உடம்பு முடியல, வேலை செய்யறதுக்கு ஆவலன்னு சொல்றீங்களே. இன்னும் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமாட்டிக்கு நீங்க எப்படி எல்லா வேலையும் செய்வீங்க பாப்போம், சொல்லுங்க பாப்போம். இதுவே அவங்க அம்மா அப்பா வீட்டுல இருந்தா குழந்தையும் பாத்துப்பாங்க, ராணியும் பாத்துக்குவாங்க. அவளையும் எந்த வேலையும் செய்ய விடாம எல்லா வேலையும் அவங்களே பாத்துக்குவாங்க. ஆனா நீங்க என்னடான்னா ரெண்டாவது பிரசவம் இங்க மாமியார் வீட்டுல தான் இருக்கணும், குழந்தை பிறக்கணும் அப்படி இப்படின்னு சொல்றீங்க. இப்பவே உங்களால வேலை செய்ய முடியல. இன்னும் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா ராணிக்கு எப்படி எல்லா வேலையும் சேர்த்து நீங்க செய்வீங்க சொல்லுங்க பாப்போம்.
அது உனக்கு வேண்டாத வேலை, அதெல்லாம் நான் கண்டிப்பா செய்வேன். அப்போ வேலை.
என்னம்மா நீங்க சாப்பாடு செய்யறதுக்கு இவ்வளவு சங்கடப்படுறீங்க? மத்த எல்லா வேலையும் நான் செஞ்சு வச்சுட்டு தானே வேலைக்கு போறேன். சாப்பாடு மட்டும் நின்றுட்டு செய்ய போறீங்க. ஆனா அதுக்கே உடம்பு முடியல உடம்பு முடியலன்னு சொல்றீங்க.
இவன் என்ன இப்படி சொல்றா?
அவளுக்கு விருப்பம் இருந்தா இங்க வரட்டும், இல்லாட்டி அவங்க வீட்டுல அங்கே கூட இருக்கட்டும். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமாட்டிக்கு அவள் கூட இருந்து பாத்துக்கிறதுக்கு அவங்க நல்லா பாத்துக்கிடுவாங்கல்ல. உங்களுக்கு எதுக்கு சிரமம் சொல்லுங்க பாப்போம்.
அடே, தலை பிரசவம் மட்டும் ஏன் தாய் தகப்ப பார்க்கணும், மத்த பிரசவம்லாம் மாமியார் வீடு தானே பார்க்கணும்.
ஐயோ எம்மா, அதெல்லாம் எப்பயோ மாறி போச்சுமா. உங்களால முடியல, உங்க உடம்புக்கு முடியல, எப்படி நீங்க பாப்பீங்க? அவளாலையும் எந்த வேலையும் செய்ய முடியாது. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அவளுக்கும் கஷ்டம் இல்லையா?
ஐயோ ஆட்டுண்டப்பா, நாங்களாம் அந்த காலத்துல 5 புள்ள 10 புள்ளன்னு கணக்கே இல்லாம பெத்துக்கிட்டோம். பெத்துக்கிட்ட மறுநாளே எந்திரிச்சு எவ்வளவோ வேலை செஞ்சிருக்கோம். ஊர் உலகத்துல குழந்தை பெத்துக்காத மாதிரி இல்ல பேசுறவா.
அந்த காலம் வேற இந்த காலம் வேறமா. நீங்களாம் அந்த காலத்து ஆளுங்க தானே. அப்பயே உங்களுக்கு கால் வலி, இடுப்பு வலி, கை வலியெல்லாம் வருது. நல்லா சத்தான உணவு தானே சாப்பிட்டுருப்பீங்க. அப்புறம் ஏன் உங்களுக்கு இந்த வலியெல்லாம் வருது சொல்லுங்க பாப்பா.
இது என்ன கேள்வி? இந்த காலத்துல சாப்பாடா இது? பூரா சாப்பிட்டாலும் உடம்புல சக்தியே இருக்க மாட்டேங்குது, பூரா சக்கை.
இந்த காலத்து சாப்பாடு சாப்பிட்டனாலே உங்க உடம்புல சக்தி இல்லாம போயிடுச்சு. அப்போ இருக்க இந்த காலத்து பிள்ளைகளுக்கெல்லாம் எப்படி இருப்பாங்க சொல்லுங்க பாப்போம்.
என்ன இவன் எந்த பக்கம் போனாலும் கேட்டு போடுறான். சரிடா, அப்ப எதுவா இருந்தாலும் அப்புறம் பாத்துக்கலாம் விடு.
நானும் ஆரம்பிச்சேன், நீங்க ஆரம்பிச்சு விட்டு என்னைய விடுன்னு சொல்றீங்க.
வர வர இவனுக்கு வாய் பேச்சு அதிகமாகி போச்சு. வெயில் வேற அதிகமா கிடக்கு, சீக்கிரமா கொண்டு போனதே இந்த பூவெல்லாம் சேஞ்ச் பண்ண முடியும். இல்லாட்டி இந்த வெயில்ல வாடி போயிடுது. நானும் எவ்வளவுதான் தண்ணியை ஊத்துறது? அது சரி, இந்த பூவும் என் வாழ்க்கையும் ஒண்ணு. எவ்வளவு தண்ணி ஊத்துனாலும் வாடி போனது வாடி போனதியா, மறுபடியும் நம்மள தேடி வருவா போது.
சரோஜா,
அப்பா நீங்களா? அப்பா, அம்மா, எப்பா என் மேல இருக்கிற கோவம் உங்களுக்கு குறைச்சிட்டப்பா. இப்பதான் என்னைய பார்க்கணும் உங்களுக்கு தோணுச்சா? எம்மா
வாய மூடு. என்னது இது? உன் வாழ்க்கை இப்படி நாசமா போயிடுச்சடி பாவி. இதுக்காக தான் நான் அப்பையில இருந்து சொன்னேன், படிச்சு படிச்சு சொன்னோம். எங்கேயாச்சும் கேட்டியா பாத்துக்க, அப்பா அம்மா சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றபடி நடந்துக்கோன்னு ஏதாச்சும் ஒரு எண்ணம் இருக்கா? நீயே அவங்ககிட்ட வாழ்க்கையை இப்ப பாத்தியா? நீ நல்லபடியா வாழாம கடைசியில உன்னை இப்படி நடுத்தெரு நிப்பாட்டி வச்சுட்டு போயிட்டான் அந்த ஜேம்ஸ்.
இப்போ உங்களுக்கு எப்படி இந்த விஷயம் தெரியும்?
உன் வாழ்க்கை இப்படித்தான் போகும்னு எங்களுக்கு முன்னாடியே தெரியும். அதான் நாங்க சொன்னதை நீங்க யாரும் கேட்டுக்க மாட்டேங்கிறீங்களே. இந்த வயசுல எல்லாருக்கும் வர காதல் மயக்கத்தை உனக்கு வந்திருக்குன்னு நாங்க அன்னைக்கே கண்டிச்சோம். ஆனா எங்க சொல் பேச்சு கேட்காம காதல் தான் முக்கியம்னு அவனை கல்யாணம் கட்டிக்கிட்டு போனேன். கடைசியில என்ன பிரயோஜனம்? காதலிச்ச வாழ்க்கை உனக்கு நல்லபடியா அமைஞ்சுதா இல்லையே? கண்ணீரோட நின்னுட்டு கிடக்க. எங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா?
ஏட்டியா எங்கட்டி உன்னைய பெத்தவ அவங்கள ஊர் ஊரா கடை வாங்கிட்டு எங்கேயும் சொல்லாம கொள்ளாம வேற ஊருக்கு போயிட்டாங்கப்பா. இங்க நான் மட்டும் தனியாட்டே கிடைக்கி. அன்னைக்கு இரவு அவ்வளவு பேச்சு பேசினா, நான் பெத்தவ, இத்தனை வருஷமா பிரிஞ்சு விழுந்தவ, நீ வளர்த்தவன்னு வாய்க்கிலேயே பேசினாலே இப்ப எங்க அவளை காணா? கடனை வாங்கி போட்டு இதான் புள்ளைய பாத்துக்கிற லட்சணமாவ சொல்லிக்காம கொல்லிக்காம இப்ப வேற ஒரு ஊருக்கு போயிட்டாளாம். சை, அவளா ஒரு உங்க அம்மாவா சொல்லு பாப்பா, அவதான் முக்கியமானே, அவ கூடவே இங்கே தங்கி புடியே. உனக்கு அப்பா அம்மா நாங்க யாரும் இல்லையா? யாரும் இல்லாத அனாதையாடி நீ சொல்லிட்டு. எப்பா என்னைய மன்னிச்சிட்டுக்க அம்மா, என்னால உங்களுக்கு எவ்வளவு பெரிய அஜிகம். அந்த ஊருக்கு வந்தோம்னா நீங்க அதுக்கப்புறமாட்டிக்கு நீங்க மத்தவங்க மூஞ்சில நிம்மதியா முழிக்க முடியாதுல்ல. அதனால நான் இங்கே இருந்துகிட்டு என் வாழ்க்கையை நானே முடிவு பண்ணிக்கிட்டேன். இது நானா முடிவு பண்ணிக்கிட்ட வாழ்க்கை தானே. அப்ப இந்த வாழ்க்கையோட முடிவு என் கையில தான் இருக்கு. அதனால தான் வாயை மூடிக்கிட்டு இங்கே இருந்துட்டேன்.
சின்ன பொண்ணு வந்து உன் வாழ்க்கை சின்ன பின்னமா ஆன விஷயத்த சொன்னதுக்கு அப்புறம் எங்களுக்கு இந்த விஷயமே தெரிஞ்சு வந்துச்சு.
சின்ன பொண்ணுவா? ஆமாண்டியே, இந்த பாரு, யாரும் இல்லாத அனாதை கிடையாது. உன் புருஷங்காரே உன்னைய விட்டுட்டு போயிட்டானா உன் அப்பா அம்மா வீட்டுக்கு நாங்க இருக்கோம்ல, எங்களோட வர வேண்டியதானே. அதை விட்டுவிட்டு யாரும் இல்லாத அனாதை மாதிரி இப்படி ரோட்டுலயே தெருவுலயே பூ கடையை போட்டுக்கிட்டு பொழப்பு நடத்திட்டு கிடக்கவா? இந்த பூக்கடை பொழப்பு கூட சின்ன பொண்ணு எனக்காக வச்சு கொடுத்ததுதாம்மா. எல்லாத்தையும் சொன்னா சொன்னா. இங்க பாரு, நீ எதுக்கு இங்க இருந்துகிட்டு ஒண்டியா உட்காந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு அழுதுட்டு கிடக்க? உனக்கு ஒன்றும் அவ்வளவு பெரிய தாய் எது கிடையாது. எல்லார் வாழ்க்கையும் எல்லா நேரமும் நல்லபடியா இருக்கிறது இல்ல. ஏதோ நீ ஏன் தேடிக்கிட்டு வாழ்க்கை இப்படி விபரீதத்துல முடிஞ்சு போச்சு. அதுக்குன்னு இவ்வளவு தானே நாங்கெல்லாம் கிடக்குறோம்ல, நீ எதுக்கு கவலைப்பட்டுட்டு கிடக்க?
இந்த பாருமா, அந்த ஜேம்ஸுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்க. இந்த பாரு, நீ எதுக்கும் கவலைப்படாது. உன்னைய விட்டுட்டு அவன் எப்படி இன்னொரு கல்யாணம் கட்டுவான்? நான் கிடக்கறேன்ல, அவன் கையை காலை வெட்டியாச்சு உன் கூட சேர்ந்து நான் வாழ வைக்கிறேன். ஏன் அவளோட வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டு இப்ப இன்னொரு பொண்ணோட வாழ்க்கைய வந்து அவன் நாசம் பண்ணிட்டு போறானோ? பாவி படுபாவி, நல்லவனே கெட்டவனோ, அவனுக்கு அவனோட சேர்ந்து வாழணும்னு ஆசை இருந்தா சொல்லு, நான் எப்படியாச்சு அவன்கிட்ட பேசி பார்ப்போம். அவன் ஒத்துக்கிட்டா உன்னோட சேர்ந்து வாழ வைக்கிறேன். அப்படி இல்லையா இதோட அவன் அவன் கூட இருக்கிற வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டு நாங்க சொல்ற மாதிரி இனிமேட்டாச்சும் நீ நடந்துக்க.
ஏங்க நாம எதுக்கு கண்டவன் காலில் போய் விழணும்னு சொல்லுங்க. இந்தா உங்க தங்கச்சி பொம்மாவும் இருக்கால, அவனை வர சொல்லுங்க. நம்ம சரோஜாவுக்கு பேசி முடிவு பண்ணுவோம். அம்மா சட்டி வாயை மூடு. இதுக்கப்புறமா உன் வாழ்க்கை நாசமா போடுறதுக்கு நாங்க ஒரு நாளும் இருக்க மூட மாட்டோம் பாத்துக்க. உன்னைய நாங்க வளர்த்து வச்சியா, அதுக்காக எனக்கு உன் மேல பாசமே இல்லைன்னு ஆயிடுமா? உன் மேல நாங்க உச்சிரியா வச்சிருக்க பாத்துக்க. எங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு பொண்ணு நீதியா. இந்த ஊர் உலகம் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, நீ இங்கிட்ட இருந்து இருக்க வேண்டாம். பாட்டி கிளம்பி வாட்டி, நம்ம வீட்டுக்கு போவோம்.
ஆமாம்மா, வா நம்ம ஊருக்கு போவோம். நம்ம வீடு கிடக்கு, உனக்கு அப்பா அம்மா எல்லாம் சொந்த பந்தம் எல்லாம் கிடக்கும்ல, யாரும் இல்லாத அனாதை கிடையாது. இங்க உட்காந்துக்கிட்டு உன் வாழ்க்கை இப்படி அழுதுட்டு கிடக்காத. அந்த ஜேம்சியா அவ குடும்பத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
எப்பா இனி மன்னிச்சிடுங்கப்பா. இவ்வளவு என்னைக்கு என் மேல கோமா இருக்கீங்கன்னு நினைச்சிட்டு கிடந்தப்பா.
ஆமாம்மா, வருத்தம் இருந்துதான் செய்யுச்சு. நம்ம சொல்லி பேச்சு கேட்கலையே, நம்ம அவளோட வாழ்க்கை இப்படி ஆயிப்போச்சேன்னு எனக்கு வருத்தம் இருந்துச்சு. ஆனா அதுக்காக நீ இப்படி வாழ வெட்டி எங்க உட்காந்து இருந்தா அதை நான் பாத்துக்கிட்டு வாயை மூடிக்கிட்டு இருப்பேன்னு நினைச்சியோ? இந்த ஊர் உலகத்துல இருக்கீங்க, ஒருத்தரும் தப்பு பண்ணாமலே இருக்காங்க, தப்பு பண்ண தானே செய்யறாங்க. அதே மாதிரி நீ ஏதோ ஒரு சின்ன தப்பு பண்ணிட்ட, அதுக்கு என்ன செய்ய முடியும் சொல்லு பாப்போம். பேசுறவங்க வாயி பேசிக்கிட்டே கிடக்கும். நம்ம வீட்டுக்கு அதை கடிச்சா கண்டபடி பேசி நம்ம மனசை கஷ்டப்படுத்தி விட்டு அடுத்த வீட்டுக்கு அதை கடிக்கும் போது இதை மறந்துட்டு அந்த கதையை பேச ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுக்காண்டி நாம வாழக்கூடாது, நமக்காண்டி தான் நாம வாழணும். ஆயிரம் பேர் ஆயிரம் பேசிட்டோம், ஆனா அதை பத்தி எனக்கு ஒரு கவலையும் இல்லை. ஏமாவா நீ தான் எனக்கு முக்கியம் பாத்துக்க. கிளம்பி வா, நம்ம வீட்டுக்கு போவோம்.
நான் பண்ண தப்பு நீங்க இவ்வளவு சீக்கிரம் மறந்து என்னைய மன்னிச்சு ஏத்துப்பீங்கன்னு நான் நினைச்சுக்கிட்டு பார்க்கலப்பா.
ஏமாடி சரோசா, நீ எங்க புள்ளப்பா, நீ எங்களோட வளர்ப்பு. உன்னைய பெத்தவங்க வேணா வேற இருக்கலாம், வாய் வார்த்தைக்கு அவங்க வேணா அம்மான்னு சொல்லிக்கலாம். ஆனா மத்தபடி உன்னைய இவ்வளவு நல்லா தூக்கி வளர்த்து உனக்கு வேணுன்றதுல செஞ்சது யாரு? நாங்க தியா, உன்னுடைய அப்பா அம்மா. நீ நாங்க இருக்கும்போது நீ எதுக்கும் கண் கலங்கக்கூடாது. கிளம்பி வாமா, நம்ம வீட்டுக்கு போவோம்.
எப்பா சின்ன பொண்ணுகிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு அப்படியே நம்ம ஊருக்கு போவோம்ப்பா. அதுக்கு என்னம்மா சொல்லிட்டா போச்சு, வா கிளம்பி வா போவோம்.
சின்ன பொண்ணே, இந்தா ஃப்ரூட்ஸ் சாப்பிடு. உனக்காக நானே பார்த்து பார்த்து எல்லா பழமும் கடைக்கு போய் வாங்கிட்டு வந்து கழுவி அரிஞ்சு கொண்டு வந்திருக்கேன். இந்த சாப்பிடு.
ஆமா, வெயில போட்டு படாத பாடு பட்டியாச்சு. இப்ப இந்த பழம் உனதான் கேடாக்கும்.
கெட்டி முதல்ல இருந்து ஆரம்பிக்காதிரி, முடிஞ்சு போன கதை தானே. இப்ப உன் முட்டிக்கே காயம் படைச்சு இல்ல, அப்புறம் என்ன, விடு.
ஆ, நல்லா இருக்கே நியாயம். உங்களுக்கு ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயமா? நீங்க பேசினா மட்டும் முதல்ல இருந்து ஆரம்பிக்க கூடாதுன்னு சொல்லுவீங்க. நாங்க ஏதாவது ஒரு தப்பு பண்ணா மட்டும் அதையே மூணு வேலையும் சொல்லிக்கிட்டே கலப்பீங்க.
கெட்டி மத்த புருஷங்க மாதிரியாடி நான் கலக்கேன். நான் என்னைக்கு அன்னைக்கு சொல்லி சொல்லி காட்டிருக்கேன் சொல்லு பாப்போம். நான் என்னைக்குமே அந்த மாதிரி சொன்னதே கிடையாது. ஏதோ கோவத்துல அன்னைக்கு ஒரு நாள் அப்படி சொல்லிவிட்டேன், அதையே குத்தி குத்தி காத்தாத.
சரி சரி, கொண்டாங்க பழத்தை.